3103 வழித்தடங்களில் தனியார் மினி பஸ்கள் இயக்குவதற்கு அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கு. விளம்பர ஆட்சியில் தனியார் மயமாகும் போக்குவரத்து துறை என்கிற தலைப்பில் தான் நம்ம பேசிகிட்டு இருக்கோம். அரங்கத்தில் இணைந்திருக்கிறார் எழுத்தாளர் பாஸ்கரன் கிருஷ்ணமூர்த்தி. வணக்கம் சார். அடுத்ததாக நான் இவர்கிட்ட வரேன், குமார் சார். என்னென்னா, இப்போது எந்த ஒரு விஷயத்தையும் திட்டங்களுக்கு ஒரு தேவைகள்னு இருக்கும். அரசு போக்குவரத்து துறையில் சீரமைக்க வேண்டிய உடனடி தேவைகள் நிறையா இருக்கும் பொழுது அதை ஒரு பக்கம் வைத்துவிட்டு இன்னொரு புறம் உடனே கொடுக்க வேண்டிய கட்டாயம் என்ன? அப்படி கொடுக்கறதுனால ஏற்கனவே நலிவடைந்து போயிருக்கக்கூடிய போக்குவரத்து துறைக்கு பாதிப்பு எந்த அளவு ஏற்படும்னு நினைக்கிறீங்க?
நீங்கள் 70ஸ்லலாம் நீங்கள் ரொம்ப லாங் ட்ரிப்பாக இருந்தாலும் சரி, நகர பேருந்துகளில் பயணம் பண்ணாலும் சரி, ரொம்ப கொஞ்சம் நல்லா காம்பேக்டாக இருந்தது. இப்போ அப்போ தான் அந்த திருவள்ளூர் இதெல்லாம் டைட்டில்லாம் போட ஆரம்பித்தாங்க. இப்போ டிரைவர்லாம் ரொம்ப யூனிஃபார்மில் ரொம்ப நீட்டாக அழகாக ஒரே ஸ்பீடு 17னா 17 வருவாங்க. அப்புறம் நல்லா இருந்தது மெயின்டெனன்ஸ். இப்போ போக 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 ஒரு ஆட்டோ வச்சு வீடு கட்டி கோடி கோடியாக வாழ்ந்தவன்லாம் இருக்கான். ஒரு ஆட்டோ, ஒரு டாட்டா ஏஸு, ஒரு சின்ன சின்ன வண்டியை வச்சு ஒரு தனிநபர் வந்து பெருசாக சம்பாதிச்சு பிள்ளைகளெல்லாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து வாழ்ந்தது நிறைய பேரை சொல்ல முடியும். ஆனால் அரசு ஏறத்தாழ 20,000க்கு 30,000க்கு மேற்பட்ட பஸ்ஸுகளை வைத்துக்கொண்டு அதை வந்து இந்த மாதிரி இவ்வளவு நஷ்டம் ஒரு அதாவது 2000 சமீபத்தில் 2018லேருந்து 22 வரைக்கும் நஷ்டம் 4 வருஷம் 48,478 கோடி நஷ்டமாக கணக்கு காட்டப்பட்டிருக்கு சிஏஜி அறிக்கைப்படி. நீங்கள் அப்படி 2022-23 13,055 கோடி வரவு, ஆனால் செலவு வந்து 19,264 கோடி, 6,229 கோடி நஷ்டம். அதுக்கப்புறம் வந்தீங்கன்னா அது அப்படி மேலே மேலே நஷ்டம் அதிகரித்து கொண்டே போகிறது. இதற்கு என்ன காரணம்? நேற்று பாருங்கள், தென்காசியில் ஒரு பஸ்ஸில் பார்த்துருப்பீங்க, டிவியில் எல்லாம், நம்ம ஜெயா டிவிலெல்லாம் கூட வந்தது. இப்போ டயர் தனியாக கலண்டு ரோட்டில் குழந்தைங்கெல்லாம், பள்ளி குழந்தைங்க வண்டியில் அடிபட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே கொஞ்ச நாளைக்கு முன்னால் ஒரு ஸ்கூல் கூட கீழே விழுந்துட்டுது. அப்போது இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், மெயின்டெனன்ஸே பண்ணுறதில்ல. மெயின்டெனன்ஸுக்கு ஒதுக்குற பணங்களெல்லாம் எங்கேயோ எராஸ் ஆகிடுது, காற்றுல போயிடுது. மெயின்டெனன்ஸ் பண்ணுறதில்ல. இப்போ மூலப்பொருட்களெல்லாம் எடுத்து ரா மெட்டீரியல்ஸ்லாம் கிடச்சுன்னா அதை விற்றுப்பிடுறாங்க. ஒரு நிர்வாகமும் இல்லை, ஒன்றும் இல்லை. இது பல வருஷமாக இது நடந்துக்கிட்டு இருக்குது. இதை வந்து அதற்கு இந்த முடிவு எடுத்தது சரிதான். இந்த முடிவு எடுத்தது ஒரு அரசாங்கம். நான் ஜென்ரலாக மத்திய அரசாக இருந்தாலும் சரி, மாநில அரசாக இருந்தாலும் சரி, எனக்கு இந்த வகையில் கொஞ்சம் வருத்தம் உண்டு. என்ன வருத்தம்னு சொன்னால், தனியார்ட்ட கொடுக்கறது சரிதான். தனியார்ட்ட உலகம் பூரா அப்படி தான் இருக்கிறது. ஜெயிலிருந்து போலீஸ்லேருந்து எல்லாமே தனியாரில் கொடுக்கறது வளர்ந்த நாடுகளில் பூரா பின்பற்றக்கூடிய ஒரு முறை.
ஆனால் அங்கே இந்த மாதிரி வந்து இப்போ இங்கே இப்போ ஒரு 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 2 மாதத்துக்கு முன்னால் ஒரு நாள் நான் பார்த்தேன். இதில் இது மேக் my ட்ரிப்பில் இதில் பார்த்தேன் நான். டிக்கெட் ஊருக்கு போகிறதுக்கு டிக்கெட், ஃப்ளைட் டிக்கெட் பார்த்தா 20,000 ரூபா தூத்துக்குடிக்கு போட்டிருக்கு. 20,000 ரூபா.
சரி சரி.
அப்போ அதே டிக்கெட்டுக்கு கொஞ்சம் சில நேரங்களில் 4,000 ரூபாய்க்கு டிக்கெட் இருக்கும்.
முன்னாடி எடுத்துடுறோம்.
இது என்ன, இந்த ஃபார்முலா என்ன, எந்த மாதிரி மக்களை பாதிக்குங்கிறத மத்திய அரசும் உணரல, மாநில அரசும் உணரல.
சரி சரி.
அதே தான் பஸ்ஸுக்கும். புதங்க வெள்ளிக்கிழமை போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு கட்டணம் 1000
நீங்கள் குறிப்பிட்டது போல் இந்த தவறுகள்லாம் சரி செய்யப்படாமல் முழுமையாகவே தனியார் மயம் ஆயிடுச்சுன்னா, நீங்கள் ஃப்ளைட்டுக்கு சொன்னதானே பஸ்ஸுக்கு வரப்போகுது, காலப்போக்கில் அதை வரப்போகுது.
எல்லாத்துக்கும் அதான் அவங்க வைக்கிறது தான்.
அது எப்படி அப்போ பொதுஜனங்களுக்கு என்ன சேவையை செய்ய போகுது அந்த அரசாங்கம்?
அவங்க வைக்கிறது இது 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 ராபரி, ஆக்சுவலி ராபரி.
ஆ
ஆனால் அவங்கள என்ன சொல்லுவாங்க, bus கம்பெனிக்காரங்க என்ன சொல்லுவாங்க, சார் மற்ற நாள்களெல்லாம் இந்த பண்டிகை நாளை தவிர மற்ற நாள்கள்லாம் 10 டிக்கெட் 12 டிக்கெட்டோடு தான் நாங்கள் ஓட்டிகிட்டு போகிறோம்.
ஆ ஆ ம்
அதுவும் பார்க்கும்போது அப்படி தான் தெரியுது.
ம்
ஆனால் இவங்க வைக்கிற ஒரு மனுஷன் ஒரு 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 ஃபேமிலி இங்கேருந்து கோயம்புத்தூரோ ஊட்டியோ அல்லது பாம்பேயோ எங்கேயோ போயிட்டு வரணும்னு பிளான் பண்ணி ஒரு பட்ஜெட்டை போட்டு போயிட்டு வந்தால் அங்கே 2 நாள் லேட் ஆகிட்டுதுன்னா அன்றைக்கி டிக்கெட் எல்லாம் 3 மடங்காயிருக்கும். சனி ஞாயிறுலாம் டிக்கெட் 3 மடங்காயிடும். அப்போது இது பெரிய ராபரி மக்கள்கிட்ட இருந்து எடுக்கிறது. இது அரசாங்கத்துக்கு தெரியுமா தெரியாதாங்கிறது எனக்கு தெரியல. இது அரசாங்கம் மத்திய அரசையும் சேர்த்து சொல்கிறேன் நான்.
ம் ம்.
இது ஃப்ளைட் டிக்கெட்டாக இருக்கட்டும், ட்ரெயின் டிக்கெட்டாக எல்லாத்துலேயும் ட்ரெயின் வந்தே பாரத்லாம் கூட நாள் கணக்கில் சேஞ்சஸ் இருக்குது.
இல்லை, எனக்கு என்ன ஒரு சந்தேகம் சார், நிர்வாகத்தை சரி பண்ண முடியலங்கிறத மறைமுகமாக
இல்லை, அதை கவலைப்படுறது இல்லை சார். சார் கவலைப்படுறதே இல்லை.
ஒத்துக்கிற மத்திய மாநில அரசாங்கம் தனியாரை என்கரேஜ் பண்ணுனா அந்த விமானத்துக்கு உள்ள பிரச்சனை தானே பஸ்ஸுக்கு வரப்போகுது.
ஒரு இல்லை இல்லை இல்லை, அதாவது எல்லாத்துக்கும் அதே தான்.
ஆ
நான் என்ன அது என்ன அடிப்படை என்ன அம்சம், என்ன அடிப்படை அம்சம் என்னென்னா, மக்கள் எல்லாரும் உழைச்சி அவங்கவுங்க வருமானத்தில் தான் அவங்க வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
உபரியாக இருக்கிறவங்க வரி கட்டுறோம், அந்த வரியை வைத்து அரசாங்கம் நடக்கிறது, மற்ற வசதிகள்லாம் செய்து கொடுக்கப்படுது. இந்த மாதிரி சேவைகளில் எல்லாத்துக்கும் பலன் இருக்கிற மாதிரி தான் அதை பண்ணணுமே தவிர இதை வந்து ஒரு வணிக நோக்கத்திலேயோ அல்லது அதை பற்றி கவலையப்படாமல் மக்கள் உணர்வுகளை கவலையப்படாத முடிவை மத்திய அரசு எடுத்தாலும் தவறு, மாநில அரசு எடுத்தாலும் தவறு. ஏல முறை இது. இது ஒரு ஏல முறை. ஏலம் நீ எவ்வளோ வேணா விற்றுக்கோ, எனக்கு இவ்வளோ கொடுத்துரு, அரசாங்கத்துக்கு இவ்வளோ கொடுத்துரு, நீ இவ்வளோ எவ்வளோ எடுத்துக்கோ. இதுக்கு இடையில ஒன்று இருக்குது, அதை நான் சொல்ல விரும்பலை. இது மாதிரியெல்லாம் இதுலேயும் இந்த தனியார் மையத்துலேயும் அதுக்கு ஒரு பேரம் இருக்குது, அண்டர் கிரவுண்ட் பேரம், அதுவும் நடக்குது. அதை நடந்து அவங்களுக்கு ஒரு அமௌண்ட்டை கொடுத்து அதை முடிச்சிடுறாங்க. ஆக செமக்க போகிறது மக்கள் தலைமையில், மக்கள்கிட்ட சரியாக கூட பேச மாட்டான், இவன் அவன் ராபரி தான் பண்ணிக்கிட்டு இருப்பான். இதுதான் நடந்துக்கிட்டு இருக்குது. இது பஸ்ஸுலேயும் சரி, லாரியாக இருந்தாலும் சரி, ட்ரெயினாக இருந்தாலும் சரி, ஃப்ளைட்டாக இருந்தாலும் சரி, எல்லா இடத்துலையும். அதே போல் கடைகள்லேயும் ஒரு ரேட்டு, ஒரு ஹோட்டலில் என்ன ரேட்டு வைக்கணுங்கிறதுக்கு யாழ்ஸ்டி கிடையாது. மற்ற நாடுகளெல்லாம் அப்படி பண்ண முடியாது. எல்லாத்துக்கும் அவன் ரேட்டை போட்டுருவான், அங்கேயே போட்டுருவான். இந்த இது இது இந்த ரேட்டு தான் போட்டுருவான். இங்கே என்ன வேணாலும் யார் வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் மக்களை வந்து நேரடியாக பாதிக்கிற விஷயம்.
சரி
அதுவும் குறிப்பாக இந்த அரசாங்கத்தில் அந்த நிர்வாக திறமைங்கிறது 10% கூட கிடையாது.
அதான் இயலாமையின் வெளிப்பாடு தான் இந்த அறிவிப்புங்கிறத நீங்கள் சொல்ல வரீங்க.
ஆமாம் ஆமாம், இது கண்டிப்பாக மாறணுங்கிறது எங்களை போன்றவர்களுடைய விருப்பம்.
நான் வரேன் சார், அடுத்த சுற்றுக்கு மறுபடியும் வரேன். அதாவது புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் வந்து mini bus வந்து பெரிய சக்ஸஸ். எந்த திட்டமிடாத பகுதிகளுக்கும் அந்த பேருந்து சென்று பள்ளி செல்லக்கூடிய பிள்ளைகளுக்கும் சரி முதியோர்களுக்கும் சரி பேருதவியாக இருந்துச்சு. கிட்டத்தட்ட 7000 bus இருந்த இடத்துல திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு 1000 பஸ்ஸாக குறைஞ்சிருக்கு. எப்படி பார்க்குறீங்க?
ஜெயலலிதா அம்மா ஆட்சி காலத்தில் குறை நிறைகள் எல்லா ஆட்சி காலத்திலும் இருக்கும். அது தனிப்பட்ட முறையில் அதை நம்ம பகுப்பாய்வு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அவங்கள்ட்ட ஒரு நிர்வாக திறமை இருந்தது. ஒரு அது சட்டம் ஒழுங்காக இருக்கட்டும், அல்லது அவங்க போட்ட ஒரு உத்தரவை மீறினா அதுக்கு எவ்வளோ பெரிய தண்டனை கிடைக்குங்கிறது உடனே கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு ரியாக்ஷன் உடனே இருக்கும். இதெல்லாம் தான் நிர்வாகத்தில் இருக்கணும். இது நிர்வாகத்தில் இருந்தால் மட்டும்தான் நிர்வாகம் நடத்த முடியும். அது இந்த இப்போ இருக்கிற அரசுகிட்ட அது இல்லவே இல்லை. ஏன்னா எல்லா இடத்துலையும் அதை வந்து தப்பு பண்ணுறது லீகலைஸ்டாக இருக்குது. அப்படி தான் பார்க்கணும். ஏன்னா எல்லாம் மேலேருந்து கீழே வரைக்கும் தப்பு நடக்கிறதுனால எதுவுமே தப்பு தப்பாகவே தெரியறதில்ல. ரெண்டாவது சார் வந்து கிருஷ்ணமூர்த்தி சார் ஒன்று சொன்னார். அதாவது தனியார் மையத்துக்கு எதிரான கருத்து தான் அவர் சொல்லியிருப்பார்னு நான் நினைக்கிறேன். அப்படி தானே சார்? ஆமாம், அவர் சொன்னார். ஆனால் என் கருத்து அதில் என்ன மாறுபடுதுன்னா, பஸ்ஸை பொறுத்தவரையில் மேலை நாட்டுகளில் வளர்ந்த நாட்டுகள்லாம் பஸ்ஸெல்லாம் எப்படி இருக்குன்னா Volvo AC air condition bus தான், எல்லாம் வால்வோ ஸ்டாண்டர்டில் இருக்கும். கண்டக்டரே கிடையாது, டிரைவர் கார்டு இருக்கும், கார்டு போட்டு நேராக எங்கே போகணும் போகலாம்.
போயிடலாம்.
அந்த மாதிரி சிஸ்டம் இருக்குது. கவர்மெண்ட் தான் நடத்திக்கிட்டு இருக்கு பஸ்ஸு. பெரிய வளர்ந்த நாட்டில் கூட கவர்மெண்ட் தான் நடத்திகிட்டு இருக்கு. ஆனால் ரொம்ப சிஸ்டமேட்டிக்காக மெயின்டெனன்ஸ், அதை புதுசாக வாங்கி புதுசாக வைக்கிறது முக்கியம் இல்லை. மெயின்டெனன்ஸ் வந்து ரொம்ப பக்காவாக இருக்கும். மெயின்டெனன்ஸுக்கு தான் அவங்க நிறைய மேன் பவரை அதுக்கு தான் செலவு பண்ணுவாங்க.
முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
அதுவும் அரசு தரப்பில் இருக்கும், ரொம்ப ஸ்ட்ரிக்டாக வச்சுருப்பாங்க. நம்ம ஊரில் மேன் பவர், நம்ம ஊரில் மெயின்டெனன்ஸ் வந்து ஜீரோ. எல்லா துறையிலையும் மெயின்டெனன்ஸே கிடையாது. நீங்கள் இப்போ இந்த ஹோமினி பஸ்ஸெல்லாம் இருக்கு இல்லையா, 10 வருஷம் ஓடி இருக்கு, 7 வருஷம் 8 வருஷம் ஓடி இருக்கிற பஸ்ஸாக இருக்கும். கிலோமீட்டர் எவ்வளோ போயிருக்குன்னா 10 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொல்லுவாங்க பஸ்ஸு. அது பாட்டில் நல்லா சூப்பராக போய்கிட்டு இருக்கும். நம்ம கவர்மெண்ட் வாங்குகிற பஸ்ஸு ஓட்டுற பஸ்ஸை பார்த்தீங்கன்னா 2 வருஷம் ஆயிருக்கும், காயலாங்கடையில் கொண்டு போடுற மாதிரி தொடச்சிருக்க மாட்டாங்க, மெயின்டைன் பண்ணியிருக்க மாட்டாங்க, சர்வீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க, அல்லது போட்டுறதாக சொல்லி பில் எடுத்திருப்பாங்க. இப்படி தான் இருக்கும். இதுதான் நஷ்டத்துக்கு காரணம். நஷ்டத்துக்கு காரணம் இந்த ஒரு இதான் பிரதான காரணம். ரெண்டாவது, ஒர்க்கர்ஸும் வந்து அரசாங்கம் அப்படின்னு வரும்போது பொதுவில் அடியாக புளுத்து சத்தான் பழமொழி, பொதுவில் அடியாக புளுத்து சத்தான். நீ யாரையா கேட்குறது? என்ன யூனியன் இருக்கும் அங்கே. யூனியனை மீறி அவங்க யாரும் செய்ய எவ்வளோ பெரிய டாப் மேனும் கேட்க முடியாது, ஜென்ரல் மேனேஜரும் கேட்க முடியாது. யூனியனுக்குள்ளே கியூவில் தான் வந்து நிற்கணும். இப்படியெல்லாம் ஆயிட்டுது. தலைகீழ மாறி மக்களுக்கு சேவை செய்கிறோம், மக்களோட வரிப்பணத்தில் நமக்கு சம்பளம் வருதுங்கிற உணர்வும் மக்கள்கிட்ட இல்லை. அதனால் தனியார் மயம் நெசசரி, ரொம்ப நெசசரி, அது கொடுத்து தான் ஆகணும். தனியார் மயத்தில் கொடுத்தா மட்டும்தான் சரியாக இருக்கும். ஆனால் ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்கிறது போல் இப்போ இந்த அரவிந்த் ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குது, பூந்தமல்லியில் இருக்குது. அங்கே போனீங்கன்னா ஒரு கேண்டீன் இருக்கும், பெரிய கேண்டீன். ஒரே நேரத்தில் ஒரு 500 பேர் சாப்பிட்ற மாதிரி கேண்டீன் இருக்கும். ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் டிஃபன் இருக்கட்டும் என்ன வேணால் நல்லா கொடுக்குறாங்க. அவங்க ரேட்டு ஃபிக்ஸ் பண்ணிடுறாங்க, இதான் ரேட், இந்த ரேட்டு தான் கொடுக்கணும். எல்லா பெரிய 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 ப்ரைவேட்டாக இருக்கட்டும் கவர்மெண்ட்டாக இருக்கட்டும், அவர் ஆஸ்பத்திரி நடத்தினாருனாக்கா அவரே கேண்டீனும் நடத்த முடியாது. இப்போ அரசாங்கம் நடத்துறதுக்கு மக்கள் முதலமைச்சர் தேர்ந்தெடுத்திருக்காங்க. ஆரம்ப காலத்தில் எல்லா அரசு துறைகள்லாம் இருந்தது சரிதான், இன்றைக்கி அது அப்படி இல்லை. அதனால் தனியார்ட்ட கொடுக்குறது தப்பு இல்லை. ஆனால் தனியாரை எப்படி கண்காணிக்கணும், அதுக்கு ரேட்டெல்லாம் ஃபிக்ஸ் பண்ணி அந்த ரேட்டை வந்து மீறாத அளவுக்கு ஏழைகளுக்கு அது சௌரியமாக இருக்கிற மாதிரி அதில் ஸ்ட்ரிக்டாக இருக்கணும். அதில் பணம் வாங்கிட்டு அண்டர் கிரவுண்டில் பணம் வாங்கிட்டு 20 கோடியா 10 கோடியா வாங்கி 10 கோடி எனக்கு 2 கோடி 3 கோடி சைடில் கொடுத்துருன்னு வாங்கிக்கிட்டு பண்ணாமல் மக்களுக்கு சேவை மனப்பான்மையோட இந்த இவ்வளவு டிக்கெட் தான்
அதாவது என்ன சொல்ல, தனியார் கொடுக்கறதுங்கிறது காலத்தின் கட்டாயம். ஆனால் கட்டுக்குள்ளே வைத்திருக்கணும் அப்படிங்கிறது உங்களுடைய கருத்தாக இருக்குது.
கட்டுக்குள்ளே வைக்கணும். கட்டுக்குள்ளே வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மானிட்டர் பண்ணணும், அவங்கள மானிட்டர் பண்ணணும்.
வச்சிருந்தா சிறப்பானதுங்கிறீங்க.
அதுக்கு பெரிய பெரிய துறைகளை போட்டு கண்காணித்து ஒரு தப்பு கூட நடக்காத மாதிரி நடத்தினால் அதுதான் நல்லது.
நல்லது நல்லது. நான்
காலத்துக்கு தகுந்தாற் போல் நம்மளை எல்லாத்தையும் நிர்வாக ரீதியாகவும் சரி சிஸ்டமேட்டிக்காகவும் நஷ்டம்னு கண்ணுக்கு முன்னே நஷ்டம் தெரிஞ்சது ஆண்டாண்டு காலம் அழுது புரண்டாலும் மாண்டார் மீள்வதில்லை அப்படிங்கிறது தான். என்ன ஆனாலும் இந்த அரசாங்கத்தால் இந்த தொழிலாளர்களை வைத்து நடத்தி இந்த பஸ்ஸு கம்பெனிகளை ஒழுங்காக மெயின்டைன் பண்ணி சரிப்படுத்த முடியாது, அவங்களால முடியாதுன்னே நான் முடிவுக்கு வரேன்.
சரிப்படுத்தணுங்கிறது உங்களுடைய நோக்கம்.
அது எல்லாம் இப்போ நீங்கள் இந்த அரசாங்கத்தில் முடியாது, இல்லை முடியாது.
இந்த அரசாங்கத்தால் முடியாதுங்கிறீங்க. கிருஷ்ணமூர்த்தி சார் ஒரே வரியில.
ஆகையினால அவங்க என்ன செய்யணும்னா ப்ரைவேட்டைசேஷன் பண்ணாலும் கூட சிஸ்டமேட்டிக்காக அந்த சார் சொன்ன கிளாஸஸ் எல்லாம் அதில் சேர்த்து, சார் சொன்ன கிளாஸஸ்லாம் அதில் சேர்த்து ஸ்ட்ரிக்டாக அதுலேயும் கவனம் செலுத்தணும் அரசு.
பாஸ்கரன் சார். நல்லது, நேரம் கருதி முடிகிறது. நல்லது.